கைத்தடிகளாக இருக்கக்கூடிய பல கட்சிகள் அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க திட்டமிட்டு அவர் மீது தாக்குதல் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் எங்க கொலை நடந்தாலும் அதுக்கு மாநில தலைவரை தொடர்பு கொடுத்துறது எங்க கொலை நடந்தாலும் அதுக்கு மாநில தலைவரை தொடர்பு கொடுத்துறது இப்படி எப்படியாவது மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சதி திட்டத்தை தீட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் நினைக்கிறோம் காங்கிரஸ் கட்சிக்கும் எங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இரண்டு மூன்று நாட்களாக போயிட்டு இருக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வப் பெருந்தொரை என்ன சொல்றாரு பாரதியா கட்சியில ரவுடிகள் இருக்காங்க பட்டியல் கூட வெளியிட்டு இருக்காங்க அந்த பட்டியல பாத்தா எங்க கட்சிக்கு சம்மந்தமே இல்லாத பல பேர் இருக்காங்க மாற்று கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க ஒரு டிஎம் கேடி போட்டிருக்கா குழந்தை அரசன் பேர் போட்டிருக்கு இப்படி சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாம் போட்டு இத்தனை பேர் வந்து ரவுடிலிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க பாரதிய ஜனதா கட்சியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்க அதை பத்தி பார்க்க போனோம்னா எங்களுடைய என்னுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து இன்னைக்கு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ரவுடிலிஸ்ட்ல இல்லாதவங்க இருக்கக்கூடிய கட்சி ஒரு கட்சி கூட இருக்காது ஒரு அரசியல் ரீதியா போராடினா கூட அரசியல் ரீதியா மோதல்கள் வந்தா கூட அதற்காக ரவுடி சீட் ஓபன் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் நிறைய இருக்கு அதனால ரவுடி லிஸ்ட்ல பூரா ரவுடி லிஸ்ட்ல இல்லாதவன் பூரா யோக்கியா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது எல்லா தரப்பு மக்களும் எல்லாத்துலயும் இருக்காங்க நல்லவன்லையும் கெட்டவன் இருக்கான் கெட்டவன்லையும் நல்லவன் இருக்கான் அப்ப எங்களுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாரு நீங்க ரவுடி லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் பிஜேபி வச்சிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வரும்போது அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே வந்து முன்னாள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர் முன்னாள் குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டவர் அப்படி குற்றச்சாட்டு சொல்றாரு அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு அரசியல் ரீதியா அவர் பதில் சொல்லணும் அரசியல் ரீதியா ஒண்ணு என் மேல அந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டுகளும் கிடையாது நான் ரவுடி லிஸ்ட்ல இல்ல குண்டர் சட்டத்துல என்ன கைது பண்ணல தவறான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு நான் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்க போறேன் அண்ணாமலைக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை அவர் சொல்லலாம் இல்ல நான் இந்த வழக்குல என் மேல் குற்றச்சாட்டப்பட்டிருந்துச்சு அதுக்கு அதுக்கான காரணங்கள் என்ன நான் மக்களுக்காக போராடினதுனால அந்த வழக்கு வந்துச்சு இல்ல பொய்யா என் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது ஆளுமைச்சியால் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி அவர் மறுப்பு தெரிவிக்கலாம் இதுதான் ஜனநாயக முறைப்படி இருக்கு ஆனா ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு காங்கிரஸ் கட்சியில தலைவராக இருக்கக்கூடியவர் மிகச்சிறந்த தேச பக்தர்கள் மிகப்பெரிய எல்லாம் இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியில இன்னைக்கும் கூட இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண நாகரிகமான அரசியல் நடத்தக்கூடிய பல காங்கிரஸ் தலைவர்கள் இருக்கக்கூடிய அந்த கட்சியில இப்பொழுது இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் என்ன சொன்னா எங்களுடைய மாநில தலைவர் அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசுறாரு யார வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அவன் இவன் என்றோ தரக்குறைவாகவோ பேசலாம் யாரும் பேச முடியாதவங்க கிடையாது எல்லாராலையும் எல்லாராலையும் எல்லாரையும் பேசணும் அது மட்டும் இல்லாம வன்கொடுமை சட்டத்தில் உடனடியாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்ட சொல்ற நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியில எந்த கட்சியிலாவது உறுப்பினரா சேரணும்னா நீங்க எங்க கட்சியில உறுதிமொழி எடுத்துட்டு தான் சேர்க்கணும் உறுதிமொழி சொன்னா தீண்டாமையே எந்த உருவிலும் அன்றி தன்மையிலும் நான் அங்கீகரிக்கவோ கடைபிடிக்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துட்டா நீங்க உறுப்பினராக சேர்க்கணும் எங்க கட்சியில இதை படிச்சுட்டு தான் உறுப்பினரா சேரணும் ஜாதி மதம் பால் ஆகிய அடிப்படையில் எந்த ஒரு பாகுபாட்டிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை இதெல்லாம் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய பல விதிமுறைகளில் ஒன்று பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அளவிற்கு ஆர் எஸ் எஸ் அளவிற்கு தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே செயல்படக்கூடிய இயக்கங்கள் தமிழகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணப்படுவார் அப்படின்னு மிரட்டுறாரு அது மட்டுமில்லை அவருடைய பேச்சு பேசக்கூடிய விதங்கள் எல்லாம் ஒரு அச்சுறுத்தக்கூடிய வகையில் ஒரு பேட்டிய ஒரு மிக்க கட்சியினுடைய மாநில தலைவர் கொடுப்பது சரியா அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி இரண்டாவது அதே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் சென்னையில் சத்யமூர்த்தி பவனில் ஒரு எழுத்த வயது நிரம்பி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருத்தர் அவர் மூத்த தலைவரா இல்ல மூத்த முடிக்கிற தலைவரான தெரியல நமக்கு மூத்த தலைவர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருத்தர் நான் மோடியை விட வயதில் மூத்தவன் என்று சொல்லிக் கொள்கிறான் அப்படிப்பட்ட ஒருத்தர் காமராஜரோடு பழகி இருக்க சொல்றாரு காமராஜர்களுடைய கால் தூசுக்கு சமவாரா அவரு இந்த பேட்டியை பார்த்தா அவருடைய மரியாதை மிகப்பெரிய தலைவர்களோட பழகிருக்குன்னு சொல்றாரு அந்த தலைவர்கள் எல்லாம் அவங்களோட அவர் பழகினன்னு சொல்றதை அசிங்கப்படுத்துறது நேற்றைய பேட்டி அவர் வேலுச்சாமி அவர் என்ன அட்ரஸ் தெரியாது ரொம்ப போயிருக்கு அந்த சோ மீடியாவுல விவாதத்துல பார்க்க கூடியவர்கள் மட்டும்தான் அந்த ஆளு நீங்க வேற யாருக்கும் தெரியாது திருச்சியில போய் கேட்டா கூட நீ சொல்லி ரொம்ப விசாரிச்சு தான் தெரிஞ்சிக்கணும் மீடியாவுக்கு எதாவது போனா ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு போகக்கூடிய நபர் அதை வச்சு பிழைப்பு நடத்த முடியும் அவரு நேற்றுக்கு என்ன சொல்றாரு அடிமாட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாநிலத்தில கோவில் மாடு நினைச்சிட்டு நீ பேசுற நீ அடிமாட்டுக்கு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன கொலை செய்யப்படுவாய் அதுதான் அர்த்தம் கோயில் மாடு நினைச்சிட்டு நீ எல்லாரையும் பேசுற நீ அடிமாட்டுக்கு போயிடு அப்படின்னு சொன்னா நீ கொலை செய்யப்படுவாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறாரு அப்படிப்பட்ட வயதுல மூத்த ஒருத்தர் அவர்வருன்னு சொல்றது நமக்கு ஏன்னா அவங்களுக்கு ஈக்குவலா எல்லாத்துலயுமே நம்மளும் இறங்க வேண்டியது வேற அரசியல் நடத்தணும்னா வேற வழி கிடையாது ஒரு கண்டத்துல அடிச்சா மறு கண்டத்தை காட்டிட்டு போறோம்னு சொன்னா இந்த காலத்துல அரசியல் நடத்த முடியாது இப்படி பாரதியன்ரா கட்சியில சில பேர் இருக்கலாம் குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க இருக்கும் அவர்கள் மீது எதுக்காக குற்றச்சாட்டு வந்துச்சு பாரதிய நிரா கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவன் தப்பு பண்றானா ஏன்னா எங்க தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு பல பேர் சில குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்க திருந்தி வாழணும்னு வரும்பொழுது அவங்களை நாங்கள் கட்சியில் என்ன வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் அப்ப அதுக்கு பிறகு அவங்க தப்பு பண்றாங்க தப்பு பண்ண யாரா இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க தண்டனை கொடுங்க வழக்க பதிவு பண்ணுங்க சிறையில் போடுங்க அது எந்த கட்சி காரனா இருக்கு நாங்க சாமியாராவை மட்டுமே வச்சிட்டு கட்சி நினைச்சா கடைசி வரைக்கும் நாங்க திமுக காரனுக்கும் அண்ணா திமுக காரனுக்கும் பயந்துட்டு தான் கட்சி நடத்த வேண்டியது இதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியத்தில் எங்களால் கட்சி வளர்க்க முடியலை கட்சியினுடைய இருக்கக்கூடிய கொஞ்சம் பேரை கேட்டால் நாங்கள் செயல்படவே முடியல அங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மிரட்டாரு அப்படின்னு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி ஒரு கருத்தை நின்றவன் நாங்க என்ன பண்றது அப்படிப்பட்டவனை சமாளிக்கணும் அப்படிப்பட்டவன நாங்கள் கொண்டு வந்தா ஆகணும் அப்படிப்பட்டவனை சமாளிக்கணும் பேஸ் பண்ணணும் அவனுக்கு இணையா ஃபைட் பண்ணணும் கட்சி வளர்க்கணும் அதுக்கு ஈக்குவலான ஆட்களை கொண்டு வர வேண்டியதாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனை கூட நாங்கள் கட்சியில் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சா பாரதிய ஜனதா கட்சியை அறிவிப்பதற்கு நாங்கள் இருக்கோம் அண்ணா வேலுசாமி அவர்கள் பேசும்போது இது மாதிரி கொலை மிரட்டல் விடுறது அப்புறம் சொல்றாரு அக்கா மகன் இப்ப அறிவுங்கிறது ஒரு சாரா இருக்குதான் பாரம்பரியமா பரம்பரையாது ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஏழை குடும்பத்திலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து எங்களுடைய தலைவர் அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளு படிச்சு ஒரு புத்திசாலியா அறிவாளியா அனைத்து கட்சியும் கேள்வி கேட்கக்கூடியவனா ஊழலை வெளிக்கொண்டு வரக்கூடியவனா வரக்கூடாதா இது அரிஸ்டாட்டில் பேரனும் அக்கா அக்காம்போனும் சாக்ரடிஸ் வரணும் வேற யாரும் வரக்கூடாதா அப்படி ஒரு பதில சொல்ற மனநோயாளி யாரு மனநோயாளி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல குற்றங்களை வெளிக்கொண்டு வரக்கூடியவர் கோயம்புத்தூர்ல தீவிரவாதிகள் வந்து பார்த்தோம் கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினா கூட அதையும் வெளிக்கொண்டு வரதுக்கு நம்ம எங்களுடைய மாநிலத்தில் தேவைப்படுறார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடைபெறக்கூடிய ஊழல்களை கொண்டு வரதுக்கு எங்களுடைய மாநிலத்தில் தலைவர் தேவைப்படுறார் இப்படி எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மனிதர் வந்து மனநோயாளி அப்படிங்கிற ஐ பி எஸ் எதுக்கு ராஜினாமா பண்ண பத்தி எங்களுக்கு பதில் உனக்கு ஓ அரசாங்கம் தானே கர்நாடகத்தில் இருக்கு உன்னுடைய அரசாங்கம் தான் கர்நாடகத்துல இருக்கு உன்னுடைய ஆட்சிதான் இருக்கு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திலிருந்து எடுத்து எதுக்காக ராஜினாமா பண்ணாரு என்ன தப்பு பண்ணாரு எங்களுடைய தலைவர் எதுக்காக ராஜினாமா சொல்லு குற்றச்சாட்டை சொல்லு பார்க்கலாம் அதை விட்டுட்டு எதுக்காக ஐ பி இருந்து ராஜினாமா பண்ணாரு நீ சொல்றியா நான் சொல்லுவா நீ வர்றியா தனியா வர்றியா நான் தனியா வரேன் என்னங்க நம்ம மல்யுத்தத்துக்கு ஆள் எடுத்துட்டு இருக்கோம் கட்சி அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி பண்ணக்கூடிய தவறுகளை குற்றங்களை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் தவறு பண்ணக்கூடிய கட்சிகளை திருத்தணும் நல்ல ஆட்சியை கொண்டு வந்து அரசியல் கட்சி இருக்குங்க மல்யுத்தம் நடத்துறதுக்காக நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கோம் நான் தனியா வர்றேன் நீ தனியா வர்றியா அப்படின்னு கேட்கிறாரு அவருக்கு வயசு எழுபத்தஞ்சு அஞ்சு அண்ணாமலனுக்கு வயசு நாற்பது நாற்பது எழுபத்தி அஞ்சு என்ன ஆகும் தனியா போனா நீங்களே யோசிச்சு பாருங்க மோது நாள் தாங்குவார் அவரு அது எல்லா உடற்பயிற்சியும் பண்றாரு எங்க தலைவர் எக்ஸசைஸ் பண்றாரு நாங்கெல்லாம் கூட அப்படி கிடையாது எங்க தலைவர் பயங்கரமா பிட்டா பாடி கூடியவர் இவர் வந்து இவர் வந்து அவர் வந்து நீ நான் வர்றேன் வா அப்படின்னு கூப்பிடுற அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களை பத்தி சொல்லும்போது போது எங்க தலைவர் வந்து தெருவில் சுத்திட்டு இருக்க ஆள் இல்ல ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அப்ப எங்க தலைவர் யாரு உன்ன மாதிரி புறம்போக்கா எங்க கட்சியோ ஐ பி எஸ் படிச்சுட்டு தன்னுடைய ஐ பி எஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த நாட்டுக்காக அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு தலைவர் நாங்கெல்லாம் இயக்கத்தில் இருக்கு அவருக்கு அவருடைய காலகட்டத்தில் கட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு போற அப்படிங்கிற நம்பிக்கையில் அவரை தலைவராக கொடுத்திருக்காங்க அதை சரியா பண்ணிட்டு இருக்காரு பெருந்தொகை வந்து புறம்போக்கா கேட்டா தெருவில் சுற்றக்கூடிய ஆளா அப்படின்னு கேட்டா எங்களுடைய தலைவர் யார் அதனால வார்த்தைகளை முதல்ல அளந்து பேச கத்துக்கணும் அளவுக்கு மீறி பேசினா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய முறை உங்க மாதிரியே பதில் சொல்ல வேண்டியது உங்களை விட நாலு பங்கு கூடுதலா நாங்க பதில் சொல்லுவோம் நாங்க நாகரிகமா இருக்கணும் நாகரிக அரசியல் நடத்தணும் அப்படின்னு விரும்பறோம் ஊராட்சி தலைவரான ஒன்னால வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு வேலைச்சா கட்சியினுடைய அனுமதியோட தலைமை அலுவலகத்தில் நடக்குது எங்கே இந்த மாதிரி வீட்டுல இருந்து கொடுத்தா வேற நான் தலைவர்கிட்ட கேட்கலாம் கட்சியில கேட்கல நான் கொடுக்குறேன் என் கட்சியை பத்தி பேசுறது என் தலைவனை பத்தி பேசுறது என் பிரதமரை பத்தி பேசுறது என் உள்துறை அமைச்சரை பத்தி பேசுறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல நான் கொடுக்குறேன் ஆனா நீ என்ன பண்றிய தலைமை அலுவலகத்தில் சத்தியமூர்த்தி பவன்ல கூப்பிட்டு நீ ஒரு பிரஸ் மீட்டு கூடு இப்படியெல்லாம் அண்ணாமலையை பேசு அவனை கேவலப்படுத்து அப்படின்னு வழிகாட்டி அனுப்பி வைக்கிறீங்க இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும் ஊராட்சி நின்று ஜெயிக்க முடியாது நாங்க தயாரா இருக்கோம் இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியில இருபத்தி ஆறு தேர்தலில் தனிச்சு நிற்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாரா இருக்கு இவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் தானே செல்வ பிறந்த அவர் சொல்லிதானே பேசுறாரு வேலுசாமி செல்வ பிறந்த பேசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு நிக்க தயாரா இருக்கு அதே மாதிரி நம்மளும் தனிச்சு நிக்கணும் அப்படின்னு அறிக்கை கொடுக்க முடியுமா அவரால் தனிச்சு நிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா காங்கிரஸ் கட்சிக்கு முதல்ல சொல்லுங்க பாப்போம் எங்க காங்கிரஸ் கட்சி இருக்கு திமுக முதுகுளை ஏறி சவாரி பண்ணி தேர்தலில் ஜெயிக்கிறீர் எங்க இருக்கீங்க எங்க தலைவர்கிட்ட எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னன்னு சொன்னா இந்த கட்சியை பத்தி நம்ம தலைவர் பேசலாம் ஆள் இல்லாத அட்ரஸ் இல்லாத ஒரு கட்சியை பத்தி மாவட்டத்துக்கு இருநூறு பேர் இல்ல அந்த கட்சியை பத்தி எங்க தலைவர் பேசியிருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறது கூட என்னுடைய கருத்து அவ ஏதோ பெரிய தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா வரப்போற கட்சி மாதிரி ஆளாளுக்கு பேட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு தெரியக்கூடிய நிலையை உருவாக்கிட்டார் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாரு எங்க கட்சியிலிருந்து போன சில பேர் விமர்சனம் பண்றாங்கன்னா எங்களுடைய தலைவர் அவர் வந்து மதுவுக்கும் மங்கையரோட ஆட்டம் போடுறாரு இது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டா எங்க தலைவர் அண்ணாமலை மீது எந்த ஒரு குற்றச்சாட்டால் இவங்க திராவிட கட்சிகள் இருக்க மாதிரி மற்ற கட்சிகள் இருக்க மாதிரி மதுவுக்கு அடிமையானாரு மாதுவுக்கு அடிமையானாரு எந்த பெண்ணோடையாவது கூத்தடிச்சாரு இவங்க கட்சி பெரிய நினைச்சுக்கலாங்க அது அந்த காலத்துல ஜவஹர்லால் நேரு குற்றச்சாட்டு இருக்கு ஜவஹர்லால் நேரு ஆரம்பிச்சு ராகுல் காந்தி இப்ப வெளிநாட்டுல போய் என்ன பண்றாருல இருந்து ராஜீவ்காந்தி எப்படி சோனியா காந்தி அவர்களை கொண்டு வந்தாங்க இவங்க கட்சியை வேணா சொல்லலாம் எங்க கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் விமர்சனம் பண்றது ரெண்டாவது மனைவிய ரோட்ல விட்டுட்டு ஊர் மேயிறாரா இவர் பார்த்தாரா இல்ல விளக்கு பிடிச்சாரா போய் பிரதமருக்கு எங்க மாநிலத்தில் இருக்கும் இது ஏற்றுக்கொள்ள முடியுமா இன்னைக்கு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய நாடா இந்திய நாட்டை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை பத்தி ஊர்மையினா அப்படின்னு பேசுறாரு எழுபத்தஞ்சு வயசு ஒரு அரசியல் அனுபவம் உள்ள பல தலைவர்களோட பல உணர்ற சொல்லக்கூடிய அநாகரீகமற்ற ஒரு தலைவர் எங்களுடைய பிரதமரை பத்தி ஊர்மையினாருன்னு பேசுறாரு எங்களுடைய தலைவரை பத்தி மங்கையரோட கூட்டம் கூத்தரிக்கிறார்னு பேசுறாங்க இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்வதுங்கிறத காங்கிரஸ் கட்சி தயவு செஞ்சு தவிர்க்கணும் ஏன்னு சொன்னா இல்லைன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அவர்களுடைய தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒருத்தர் ஒருத்தர் எங்க மேல நீங்க அள்ளி வீச முடியாது நாங்க ஒன்னும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அளவிற்கு தூய்மையான ஒரு மனிதன் இந்த நாட்டில் உலகத்திலே பார்க்க முடியாது அப்படி இந்த நாட்டுக்காக பார்க்கக்கூடிய ஒருத்தர் மாதிரி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தலைவர் எந்த குற்றச்சாட்டும் அவர் மேல சொல்ல முடியாது பொய்யா குற்றச்சாட்டுகளை நீ சொல்லிக்கிட்டே இருக்கலாம் சோசியல் மீடியாவில் வேற எதையும் பண்ண முடியாது ஆனா நாங்க சொல்லணும்னா காங்கிரஸ் கட்சி மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகளை எங்களால சொல்ல முடியும் அதுக்கு மேல நீ ஆம்பளையா அழியா அப்படின்னு கேட்கறேன் இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கறத நீ யோசிப்பாங்க இத எப்படி நம்ம சோதனை பண்றது ஆம்பளைன்னு சொன்னா ஆம்பளைன்னு தான் அன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் எதுக்குறாரு காங்கிரஸ் கட்சி எழுதுகிறாரு திமுக எழுதுகிறாரு அண்ணா திமுக எடுத்துக்கிறாரு விசிகா எழுக்கிறாரு என்னென்ன கட்சி இருக்கோ என்னென்ன கட்சி தப்பு பண்ணுதோ அத்தனை கட்சிகளை எதிர்த்து எங்க தலைவர் குரல் கொடுத்துட்டு இருக்கார் ஆம்பளங்கிறதுக்கு அது உதாரணம் போறோம் நீங்க வேற உதாரணம் தேவைன்னா அது நீங்க தான் ஏற்பாடு பண்ணி நிரூபிக்கணும் என்ன என்ன ஆம்பளையா அழியான்னு கேட்டா ஆம்பளங்கிறதுக்கு இதுதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவரா அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடிய தவறுகளை தோடு உரிக்கிறார் எங்களுடைய தலைவர் பொதுவெளியில கொண்டு வர்றார் எதுக்கு அச்சப்படாத ஒரு தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொன்னா அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை இல்ல நீங்க வேற மாதிரி ஆன்மங்கிறத நீங்க எப்படி நிரூபிக்கிறீ நிரூபிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல அது அவர் தெளிவா சொன்னாருன்னா அதுக்கு வேணா ஏதாவது ஏற்பாடு பண்ணாருன்னா நம்ம அதை யோசிக்கலாம் அதே மாதிரி அமித்ஷாஜியை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசுறது மோடிஜியை ஊர்மையை போறார்னு பேசுறது காங்கிரஸ் கட்சியில எளிமையின் உருவமா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு இன்னைக்கு யார் எளிமையின் உருவமா இருக்கிறா ராகுல் காந்தி எளிமையின் உருவமா இருக்காரா இல்ல இங்க இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை எளிமையின் உருவமா அன்னைக்கு இருந்திருக்கலாம் காமராஜர் தலைவர்கள் அந்த எதையும் செய்வதற்கு தயாரான தலைவர்கள் இருந்த கட்சி இருக்கீங்களா நீங்க இல்ல யார் எளிமை இல்லாம இருக்கிற யாரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி மேல இதுவரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காரு எந்த கட்சிக்காரனாலும் சொல்ல முடியுமா உங்க கட்சியை பத்தி பேசலாமா எத்தனை ஊழல் பண்ணிருக்கேன் உங்களுடைய ஆட்சி காலத்தில் எந்தெந்த திட்டத்தில் எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பத்தி பேசலாமா எளிமையின் உருவமா காங்கிரஸ் கட்சி அப்படின்னு பேசுறாங்க இன்னும் ஒன்னு என்ன சொல்றாருன்னா உன் மனைவி உன்னை விட்டு டைவர்ஸ் பண்ணி போயிரும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா இது நாகரிகமான பேச்சா இது ஒரு ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி தனிப்பட்ட தாக்குதல் தனிப்பட்ட தாக்குதலுக்கு மேல அவருடைய குடும்பத்தை தாக்கல் இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும் அவர் மனைவிக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அவங்க ஏதோ தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஒன்ன விட்டு டைவர்ஸ் பண்ணி போயிடுவாங்க அப்படிங்கிறாரு இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாரு வழக்கில் இது மாதிரி வந்து பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்க கொலை பண்ணாங்க அதுல வந்து ஓம் பொண்ணுக்கு ஓம் பொண்டாட்டிக்கு நடந்தா ஏத்துக்கியா அப்படின்னு கேட்கலாம் இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியில காங்கிரஸ் கட்சியுடைய துணையோடு அன்னைக்கு இலங்கை அதிபரே சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சி இந்திய அரசாங்க எங்களுக்கு துணையா இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு அங்க எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க எத்தனை பெண்கள் வந்து நிர்வாணமா நம்ம பார்த்திருக்கோம் போட்டோ பார்த்திருக்கோம் நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தினாங்க அதே ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்ணிருந்தா நீ காங்கிரஸ் கட்சியில இருப்பியா நீ ஓம் பொண்டாட்டியோ ஓம் பொண்ணையோ இலங்கை ராணுவம் பண்ண மாதிரி கற்பழிச்சிருந்தா அல்லது அந்த மாதிரி நிர்வாணமா போட்டிருந்தா நீ காங்கிரஸ் கட்சியில இருப்பியா அப்ப எவனோ பண்றான் ஆனா நீ கேட்டா தமிழனுக்காக குரல் கொடுக்கற இலங்கை தமிழனுக்காக குரல் கொடுக்கறேன் தனி ஈழ வேணும் அப்படின்னு ஆள் அப்படி பேசக்கூடிய நீ தனி ஈழத்தை ஆதரிக்கக்கூடிய நீ இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நீ லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட போது எங்க போன நீ அன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக குரல் என்ன நவத்துவாரத்தை மூடிவிட்டு இருந்தியா சரி அன்னைக்கு நம்ம பெண்களை கற்பழிச்சாங்க அன்னைக்கு என்ன பண்ண இது வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அவங்களை விடுதலை பண்றாங்கிறது அல்லது அந்த துறையினுடைய நடவடிக்கை அதுக்கு அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது ஆனா இலங்கையில் நடைபெற்ற படுகொலைகளுக்கு கற்பழிப்புகளுக்கு இந்திய அரசாங்க துணையா இருந்துச்சு ராஜபக்சே அதுக்கு நீ என்ன சொல்லிருக்க இருந்திருப்பியா அந்த கட்சியில இருந்திருப்பியா அதே மாதிரி மாநில தலைவரை புறம்போக்கு அப்படிங்கிறாரு அப்புறம் போலீஸ் பாதுகாப்பு எதுக்குடா நீங்க எல்லாம் அழிகள் பேடிகள் எல்லா வகையிலையும் பெண்களை அவமானப்படுத்துறாரு அலிகளை அவமானப்படுற அலினா என்ன அது ஒரு பிறப்பு தானே கடவுளால் படைக்கப்பட்ட பிறப்பு ஆண் பெண் அலி மூன்றும் இது எது யாரும் செஞ்சு கொண்டு வருவது கிடையாது இது ஒண்ணு நம்ம பண்ண முடியாது ஆனா அவர் பேசும்போது என்ன சொல்றாரு போலீஸ் பாதுகாப்பு உங்களுக்கு எதுக்குடா ஏற்கனவே சொல்லும்போது போது அலி நீ அலியா ஆம்பளையாங்கிறாரு அடுத்தது நீ பயந்தாங்கொல்லி பேடி பொட்டைகள் பெண்களை கேவலப்படுத்துறது அலிகளை கேவலப்படுத்துறது இது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு அழகா நல்லா யோசிச்சு பாருங்க இந்த மாதிரி ரொம்ப தவறான பேச்சுக்கள் அப்படிங்கறத காங்கிரஸ் கட்சியும் சரி மற்ற கட்சிகளும் சரி தனிப்பட்ட முறையில் எங்களுடைய மாநில தலைவரை தாக்குறது அரசியல் ரீதியாக என்ன வேணாலும் விமர்சனம் வை என்ன குற்றச்சாட்டு வேணாலும் சொல்லு பதில் சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் எங்களுடைய மாநில தலைவர் எந்த நேரத்திலையும் தயாரா இருக்காரு ஒன்னும் பிரச்சனை கிடையாது தனிப்பட்டு இந்த மாதிரி குடும்பத்தை பேசுறது அவர்களை ரொம்ப கேவலமா பேசுறது திமுக அரசாங்கம் ஒரு பாட்டு சொன்னா உடனே அரஸ்ட் பண்ணி ரிமாண்ட் கொண்டு போறான் அடுத்து குண்டாசன் போடுறான் நீதிபதி விடுதலை பண்ற பிரச்சனை இல்லை ஆனா அது ஏற்கனவே பாடப்பட்ட ஒரு பாடல் அதை பாடுற அதுக்கு நீ வந்து கைது பண்ற ஆனா இந்த மாதிரி ஒரு கட்சியினுடைய தேசிய தலைவரை இந்த நாட்டினுடைய பிரதமரை இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை பிரதமரை ஊர்மையிறான்னு சொல்லலாம் மாநில தலைவரை எவ்வளவு கேவலமா பேசணுமோ பேசலாம் உள்துறை அமைச்சரை என்ன வேணாலும் பேசலாம் அவன் மேல வழக்கு போட போட மாட்டா போடாதது இந்த அரசாங்கம் நேர கைது பண்ணிருக்கணுமா இல்ல இந்த அரசாங்கம் ஒரு சரியான அரசாங்கமா இருந்தா இந்த அளவுக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை தரக்குறைவா பேசின இந்த வேலுச்சாமியை நேர கைது பண்ணி ஜெயில போட்டுப்பான் ஆனா அதை ஊக்கப்படுத்துறது திராவிட முன்னேற்ற கழகம் தான் யார் ஊக்கப்படுத்துறாங்க அப்படிங்கறத பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது எங்களுக்கு ஜெயிலுக்கு போறதுக்கு அச்சமே கிடையாது நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாலும் தான் அண்ணா வேலுசாமி சொல்றாரு அண்ணா செல்வ பிறந்தவை சொல்றாரு நெருப்பாற்றிலே நீந்தி வந்த என்கிறாரு நாங்களும் எல்லா ஆற்றையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சிக்கார போலீஸ் பாதுகாப்பு எதுக்குடாங்கிற உன்ன மாதிரி இருந்தா ஓகே நாங்க யாரும் பாதுகாப்பு நாங்களா கேட்டு வாங்குறதெல்லாம் கிடையாது நாங்க எந்த இடத்துல எனக்கு பாதுகாப்பு வேணும்னு எழுதி கொடுத்தது கிடையாது பிஜேபி ஆபத்து கிடையாது கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் தீவிரவாதிகளால் ஆபத்து கிடையாது அப்ப பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடப்படக்கூடிய பல பேருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் அரசாங்கம் உளவுத்துறை அவர்களுடைய அறிக்கையினுடைய அடிப்படையில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அதுக்காக நாங்கெல்லாம் புட்ட கிடையாது பேடி கிடையாது நாங்கெல்லாம் பல பல களத்தை நேருக்கு நேரா சந்திச்சுட்டு என்ன நாங்க மாதிரி தனிப்பட்ட களத்தை சந்திக்கிறாள் கிடையாது நாங்க பல நூற்று கணக்கான பேரை கூட நின்று சந்திச்ச நாங்க தான் பல நூற்று கணக்கான பேரை நேருக்கு நேரா களத்தில் நின்று சந்திச்சு களமாடி இன்னைக்கு வந்திருக்கிறோம் பிஜேபி நீ பழைய காலம் மாதிரி ஏதோ இங்கே தான் வந்து பிராமின்னா ரொம்ப வீக்கா நினைக்கிறது தமிழ்நாட்டில் அவன் வந்து எது அடிக்க மாட்டான் எதிர்த்து பேச மாட்டான் நாட்டுல போய் எல்லாம் நீ சொன்னா கழுத்து எடுத்துருவான் இங்கதான் அந்த மாதிரி நினைச்சிட்டு இப்போ நாங்க எல்லாரும் இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை சொன்னாலும் ஏதாவது அண்டர்ஜபிலிட்டி கேஸும்பா பான் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பண்ணி கருத்திங்கிறவனும் கட்சியில இருக்கோம் மாட்டு கருத்திங்கிற நாங்களும் கட்சியில இருக்கிறோம் ஆட்டு கருத்திங்கிற நாங்களும் கட்சியில இருக்கிறோம் காக்கா கறி சாப்பிடுற நாங்களும் இருக்கிறோம் எல்லாரும் இன்னைக்கு பிஜேபி இருக்கோம் எல்லாத்துக்கும் தயாரான ஆட்கள் தான் நாங்க உங்களை மாதிரி மிரட்டலுக்கு உருட்டலுக்கு அச்சுறுத்தலுக்கு யாரும் பயப்பட மாட்டோம் இனிமே ஒரு தடவை இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில தரக்குறைவா எங்களுடைய மாநில தலைவரை விமர்சனம் பண்ணா அதனுடைய விளைவுகள் மிக மோசமா இருக்கும் அப்படிங்கறத மட்டும் போராட்டம் எங்க பார்த்தாலும் எங்களுடைய தலைவர் கொடும்பாவி இருக்கிறது போராட்டம் நீ மாவட்டத்துக்கு இருநூறு பேர் வச்சிருப்பால போராட்டம் நடத்தி எங்களால முடியாதா நாங்க கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு ஒரு லட்சம் பேர் வச்சிருப்பேன் குறைந்தபட்சம் எங்களால போராட்டம் நடத்த முடியாதா நீ நடத்துற மாதிரி பத்து பங்கு நூறு பங்கு பெருசா எங்களால நடத்த முடியும் காவல்துறையும் அரசாங்கமும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா இதுக்கெல்லாம் அனுமதி கொடுங்க ஏன்னா அவன் பண்ணும்போது அனுமதி கொடுத்துட்டு பிஜேபி காரம் பண்ணும்போது மட்டும் அரசு பண்ணி சிறையில் வைக்கிறங்கிறது ரொம்ப காலத்துக்கு அரசாங்கம் நீடிக்காது இந்த மாதிரி ஒருதலை செயல்படுறது மக்கள் பிரச்சனைக்காக போராடினா கூட அதிமுகவுக்கு அனுமதி கொடுக்கிறது பிஜேபிக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல அதே மாதிரி வேலுசாமி பேசினா கைத்தட்டி வேடிக்கை பாக்குறது பிஜேபிக்காரம் பேசினா நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற பட்சமான நடவடிக்கைங்கிறது ரொம்ப காலம் அந்த அரசாங்கம் நீடிக்காது அதனால இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினதான் அமைதிக்கு வழி உகந்ததா இருக்கும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா மாதிரியான பேச்சுக்களை தனிப்பட்ட விமர்சனங்களை பேசின உடனடியாக தடுத்து நடவடிக்கை எடுக்கணும் பேசி நீ நேற்று வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் நேற்றுக்கே நான் பதிவு போட்டேன் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லாத பட்சத்துல தான் நாங்க பதிலடி கொடுக்க வேண்டியது இது முதல் கட்டம் அடுத்த கட்டம் நீங்க இதை மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னா எங்களுடைய பதிலடிகள் ரொம்ப கடுமையா இருக்கும் சட்டப்படி இருக்கும் நீ சோசியல் மீடியாவில் கொடுத்தா நானும் சோசியல் மீடியாவில் கொடுப்பேன் நீ தொலைக்காட்சியில் கொடுத்தா நானும் தொலைக்காட்சியில் கொடுப்பேன் நீ போராட்டம் நடத்தினா நானும் போராட்டம் நடத்துவேன் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் தனிப்பட்ட நபர் கிடையாது இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எங்க கட்சியில அதிகாரப்பூர்வமா எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க இன்னும் உறுப்பினர் ஆக்கப்படாத கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்கலாம் ஒரு கோடிக்கு மேற்பட்ட பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி ஆதரவாளர்கள் இருக்கிறான் அண்ணாமலைங்கிற ஒரு தனிப்பட்ட மனிதர் கிடையாது நீங்க விமர்சனம் பண்றதுக்கு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறது அதனால இது கடைசியா இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எச்சரிக்கை எங்களுடைய போராட்டமும் கூட இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டம் இருந்ததுன்னு சொன்னா எங்களுடைய கட்சியும் கூட அனைத்து இடங்களிலும் இருக்கணுமா ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா சாலை மறியல் பண்ணணுமா போராட்டம் பண்ணணுமா எல்லாத்தையும் செய்வதற்கு நாங்களுக்கும் தயாராகும் என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் முதல்ல வேலுச்சாமி பதிவு பண்ணட்டும் அவரை நாள் ஜெயிலில் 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 வைக்கட்டும் அவர் எழுபத்தி ரெண்டு வயசு தாங்கும் போது எனக்கு ஐம்பதே அவளை தாங்கும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது இல்ல அது தலைவர் பதில் சொல்லிட்டாருன்னா தலைவர் பதில் சொல்லிட்டாரு அதுக்கு அவர் சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன் மீனவர்கள் பிரச்சனை சம்பந்தமா நேற்றைக்கு கூட மீன்வளத்துறை இணையமைச்சர் ராமநாதபுரத்துக்கு வந்திருந்தாரு நாகப்பட்டினம் பகுதி மீனவர்கள் அவர்கள் கைது செய்யப்பட்ட மீனவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களை போய் அமைச்சரை சந்திக்க வச்சேன் நான் போல அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தில் அவங்களை அனுப்பிவிட்டு சந்திச்சிருக்காங்க அந்த அமைச்சர் வந்து வெளியுறவுத்துறைக்கு கவனத்துக்கு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கவனத்துக்கு எடுத்துட்டு போறேன் அதேமாரி அந்த மீனவர்களுக்கு பண்ணக்கூடிய நிதி சார்ந்த உதவிகளுக்கு நிதியமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போற உறுதி கொடுத்திருக்கிறதா அவரை சந்திச்சுட்டு வந்த மீனவர்கள் சொன்னாங்க கண்டிப்பா அந்த கைது தடுக்கப்படணும் இதுக்கு யாரு காரணம் கச்சத்தீவ கொடுத்தது யாரு லட்சத்தீவம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு மீனவர்கள் தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டாங்க அதுக்கெல்லாம் இந்த வேலைச்சாமியோ இப்ப இருக்கக்கூடியவங்களோ குரல் கொடுக்கறாங்களா இல்ல செல்வ குரல் கொடுத்திருக்கிறாரா கச்சத்தீவு கொடுத்தது யாரு இதே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தானே அதனாலதான் சந்திச்சுட்டு இருக்கோம் ஆனால் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு சுட்டுக் கொள்ளப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது தற்பொழுது ஆங்காங்கே கைதுகள் நடக்குது அதை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம் கண்டிப்பாக மீன்வளத்துறை அமைச்சரை வெளியுறவுத்துறை அமைச்சரை விரைவில் சந்திப்போம் ஏற்கனவே நான் தேர்தலுக்கு முன்பு இது சம்பந்தம் வெளியுறவுத்துறை அமைச்சரை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் நேரடியாக போய் மீனவர்கள் அழைச்சிட்டு போய் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம் மீண்டும் சந்திப்போம் நான் பத்திரிகையில தானே விவரம் தெரியல நான் பேசவும் அந்த அவர் விலை கொடுத்ததாவும் அவர் அந்த இன்ஸ்பெக்டர் அவர் வந்து இடமாற்றம் பண்ணிருக்கிறதாவும் பத்திரிகை எனக்கு தெரியும் ஆனா காவல்துறை வந்து நீங்க இன்னைக்கு வந்து திமுக ரொம்ப நேர்மையான அதிகாரிகள் கூட அவங்களுடைய மாவட்ட செயலர் மாதிரி தான் செயல்படுறாங்க உதாரணத்துக்கு இருந்து ஒரு எஸ்ஐ டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டிருக்காரு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம் ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ல ஆக்சிடென்ட் ஏற்படுத்தின வண்டியை ஒப்படைங்க அப்படின்னு சொன்னா உடனே இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வந்து டிரான்ஸ்பர் போட்டு அவரை பண்டுக்கோட்டை முதலமைச்சர் சொல்றாரு காவல்துறை சுதந்திரமா செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு ஆனா இங்க என்ன நடக்குது ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் கேஸ்ல ஆக்சிடென்ட் ஏற்படுத்தின வண்டியை ஒப்படை அப்படின்னு சொன்னா திமுக காரன் முடியாதுன்னு சொன்னா அதை கேட்கலன்னு சொன்னா உடனே சே டிரான்ஸ்பர் பண்றாங்க நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் அதிகாரிகள் நல்லவங்க தான் பிரஷர் திருவாரூர் மாவட்டத்தில் தலையாமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நன்றி சொல்ல போகும்போது உட்கட்சிக்குள்ள ஏற்பட்ட மோதல்ல பத்து வாகனங்கள்ல எட்டு வேணும் எட்டு காரோ பத்து காரம் அறிவால் போன்ற ஆயுதங்களோட பயங்கரமான ஆயுதங்களோட எல்லா வண்டியிலே ஆயுதங்களோட போறாங்க ஒரு ஆளை மர்டர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க உட்கட்சிக்குள்ள ஆனா பத்து வாகனங்கள் இன்னைக்கு வந்து தலையாமங்கலம் ஸ்டேஷன்ல இருக்கு அந்த பத்து வாகனங்கள்ல வந்தவங்க மேல எந்த இருந்தா நீங்க பத்து வண்டியில அறுவாரோட வர்றான் ஒரு ஆளை பண்ண வர்றான் ரிலீஸ் பண்ணிவிட்டீங்களா வண்டியில தானா வந்து ஸ்டேஷன் வண்டி வீடியோ இருக்கு போட்டா இருக்கு இருக்கு சரிதானே தானா வந்து தலையாமங்கலம் போலீஸ் வண்டி நினைச்சா வண்டி ஸ்டேஷன்ல கிடக்கு அதுக்கு பிரஷர் கொடுத்து வண்டியை விடுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் முடியாது அப்படிங்கிற மாதிரி தகவல் வண்டியை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வண்டியை ரிலீஸ் பண்ணாமல் மட்டும் பத்தாது அதுல வந்தவங்க யாரு எந்த நோக்கத்தில் வந்தாங்க வழக்கு பதிவு பண்ணப்படணும் கைது செய்யப்படணும் சிறையில் அடைக்கப்படணும் ஆனா ஆளுங்கட்சி சொன்னா இன்னைக்கு காவல்துறை அதெல்லாம் செய்ய முடியல அப்படித்தான் இருக்கு காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய அடியாட்களாக செயல்பட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கு இது மாறணும் நம்ம ஒரு சொன்னோம் சும்மா பாட்டு பாடினாருங்கிறது கைது பண்றாங்க ஆனா நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திமுக பேச்சாளர் ஒருத்தர் சொல்ல முடியாத வார்த்தை என்ன அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சொல்லி ஒரு பெண்ணை தமிழ்நாட்டில இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நிதியமைச்சரை அவர் வந்து அவ்வளவு கேவலா பேசுறாங்க அதுக்கு ஒரு வழக்கு பதிவு சொன்னதுக்கு இந்த காவல்துறைக்கு இந்த அரசாங்கத்துக்கு துப்பு இல்லை ஆனா சாதாரணம் அந்த அரசாங்கத்தை ஒரு விமர்சனம் லேசா பண்ணிட்டா போறோம் கைது அரசு அப்புறம் குண்டாஸ் இந்த அரசாங்கம் இப்படியே போச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நீடிக்காது